அவங்கெல்லாம் தான் ஒரிஜினல் முதலியாருங்க. சென்னை பக்கத்துக்கு இந்த பக்கத்துக்கு வந்தாங்க முதலியார் இருக்காங்கன்னா உங்களுக்கு கௌரவம் ஜாஸ்தி.
ஓ.
அதனால தான் இப்போ என்னுடைய உறவுக்காரர்கள் நிறைய பேர் முதலியார்கள். யாரும் முதலியார் கிடையாது. இவங்க ஜா இவங்க ஜாதிக்கும் அந்த டைட்டிலுக்கும் சம்மந்தம் கிடையாது.
ஓகே.
ஜாதின்னு எடுத்தீங்கன்னா வேற ஜாதி. அது முதலியார்கள் வந்து சைவ வெள்ளாளர் ஒரிஜினல் முதலியார், துளுவ வெள்ளாளர்கள் இருக்காங்க. அப்புறம் வந்து சைவ காரு காத்த வெள்ளாளர்கள் இருக்காங்க. இது மாதிரி நிறைய பேர் எல்லாருமே முதலியார்னு பேர் வச்சுக்கிறாங்க. இப்போ எங்கே என்ன என்னுடைய ஜாதி என்னன்னு வந்து வேற. என்னுடைய ஊரில் வந்து எனக்கு பிள்ளை பிள்ளைமார் பட்டம். அங்கே என்னுடைய சொந்தக்காரர்களே சில பேருக்கு வந்து செட்டியார் பட்டம் இருக்குது. கோயம்புத்தூரில் எங்கள் ஜ சொந்தக்காரர்களுக்கு பேர் செட்டியார்னு பேர் இருக்குது.
ம்.
த தெற்கு பகுதியிலலாம் வேறு பேரில் இருக்கும்.
ம்.
தஞ்சாவூர் பகுதியிலலாம் இந்த இதே பிள்ளை மருத்த தஞ்சாவூர் பகுதியில் இருக்குது. அங்கே ரெண்டு வகையில் இருக்காங்க.
ம்.
அல்லது எல்லாம் பட்டப்பெயர்கள்.